ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இது Thirai nila Audio Novels வழங்கும் உன் அருகில் வருகையில் நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ள போலாம். அத்தியாயம்-14. கார் வளைந்து வளைந்து மலைப்பாதையில் ஏறிக்கொண்டிருந்தது. ஒரு பக்கம் பசுமையான மரங்கள், மறுபக்கம் கிடுகிடு பள்ளத்தாக்கு, கீழே புள்ளி புள்ளியாய் தெரியும் வீடுகள், பின்னல் கோலம் போல் தெரியும் வாய்க்கால்கள். அதிகாலை நேரத்தில் அந்த சூழல் மனதில் உற்சாகத்தை கிளப்ப சன்னமாய் விசிலடித்தபடி காரை ஓட்டிக் கொண்டிருந்தான் ஹரிஹரன். எங்கிருந்தோ ஒரு இனம் புரியாத உல்லாசம் அவன் மனதில் வந்து புகுந்து கொண்டிருந்தது. கட்டவிழ்த்த கன்று போல உள்ளம் துள்ளி குதித்தது. பொறுப்புகள் இல்லாத ஒரு விடுதலை உணர்வுடன் விடியலை அவன் வரவேற்றான். செவ்வாய்க்கிழமை நள்ளிரவிற்கு மேல் காரை பாண்டிச்சேரியை விட்டு வெளியே செலுத்தியவன் திண்டுக்கல்லை புதன்கிழமை காலை 8 மணி அளவில் அடைந்தான். அதிகமான மன உளைச்சலாலும் ஓய்வே இல்லாததாலும் மனமும் உடலும் சோர்ந்து இருந்தது. ஃபார்ஷன் ஹோட்டலுக்குள் காரை விட்டான். இறங்கி ரிசப்ஷனை அணுகி ரூம் போட்டவன் குளித்து ரூம் சர்வீஸை அழைத்து டிஃபன் கொண்டு வர சொல்லி சாப்பிட்டு விட்டு உறங்கிவிட்டான். மதியம் 1 மணி அளவில் எழுந்தவன் முகம் கழுவி காரை எடுத்துக்கொண்டு கைலாஸ் ரெடிமேட்டிற்கு சென்றான். ஆண்களுக்கு மட்டுமான அந்த கடையில் சில உடைகள் வாங்கினான். மேலும் சில காஸ்மெட்டிக் ஐட்டங்களை வாங்கி கொண்டு ஹோட்டலுக்கு திரும்பினான். மதிய உணவை வரவழைத்து சாப்பிட்டு விட்டு மீண்டும் படுத்து விட்டான். 3 மணி அளவில் எழுந்து குளித்து புதிய உடைக்கு மாறியவன் புதிதாய் வாங்கியிருந்த டிராவல் பேக்கில் வாங்கி வைத்திருந்த உடைகளையும் மற்ற பொருள்களையும் வைத்து பேக் பண்ணி கையில் எடுத்து கொண்டான். ரிசப்ஷனில் ரூம் சாவியை கொடுத்து கணக்கை சரிபார்த்து முன்பணத்தை பெற்றுக்கொண்டு காரின் பின் சீட்டில் பேக்கை போட்டுவிட்டு காரை கிளப்பினான். வத்தலகுண்டை கடந்து கருமாத்தூர் அருகே செல்லும் போது சாலையின் குறுக்கே கார்களும் பஸ்களும் அணிவகுத்து நிற்க டிராஃபிக் ஜாம் ஆயிருந்தது. என்ன விஷயம்? அருகே நின்ற காரில் இருந்தவரிடம் விசாரித்தான். பேச்சு தகராறு, இப்போதைக்கு முடியாது போல இருக்கு. டேப் ரெக்கார்டரில் பாட்டை போட்டுவிட்டு சாய்ந்து அமர்ந்தான். பாட்டின் ஒலிக்கு ஏற்ப கைவிரல்கள் ஸ்டியரிங்கில் தாளமிட கண்மூடி சற்று நேரம் அமர்ந்திருந்தான். சுற்றிலும் இருள் பரவ ஆரம்பித்தது. பக்கத்தில் இருந்த கார் கிளம்பிக் கொண்டிருந்தது. சத்தம் கேட்டு கண் விழித்தவன், ரோடு கிளியர் ஆயிடுச்சா என்று கேட்டான். எங்க, இப்போதைக்கு கிளியர் ஆகும் போல தெரியல. அப்போ நீங்க எப்படி போவீங்க? எனக்கு பக்கத்து கிராமம்தான் போகணுங்க, குறுக்கு வழியில் போக போகிறேன். ஓ, அப்படி ஒன்று இருக்கா? நானும் வரவா? வாங்க, வழி சொல்கிறேன். அவரது காரை பின்தொடர்ந்து வண்டிப்பாதை எனப்படும் மண் சாலையில் காடுகளுக்கு ஊடே தார் சாலையை விட்டு விலகி காரை செலுத்தினான் ஹரிஹரன்.
இதுதானுங்க எங்கள் கிராமம். வீட்டுக்கு வந்து காப்பி தண்ணி குடிச்சிட்டு போப்பு. முன்பின் தெரியாதவர்களையும் உபசரிக்கும் தென் தமிழக மண்ணின் பண்பை கண்டு வியந்தவன், இருக்கட்டும் சார், நோ thanks, எனக்கு வழி சொன்னால் போதும், எனக்கு நேரம் ஆயிடுச்சு என்று கூறினான். எப்படியே நேராக போய் சோத்தங்கை பக்கமாக திரும்பினா மெயின் ரோடு வந்துடும், அது அப்படியே தேனிக்கு போகுது. அவர் சொன்ன வழியிலேயே மெயின் ரோடிற்கு வந்து காரை திருப்பி ஓட்டியவனுக்கு இது தேனி போகும் ரோடு தானா என்று சந்தேகம் வந்துவிட்டது. யாரையாவது கேட்கலாம் என்றால் ரோட்டில் ஒரு ஈக்காக்காய் கூட இல்லை. யோசனையுடன் காரை ஓட்டிய போது தூரத்தில் வெளிச்ச வெள்ளம் தெரிந்தது. அருகே நெருங்க நெருங்க அது டாடா சுமோ வண்டியின் முன்பக்க விளக்குகளின் வெளிச்சம் என்பதை அறிந்தான். அந்த வெளிச்சத்தில் 10-12 ஆட்கள் ரோட்டோரமாய் இருந்த கரும்பு காட்டில் இறங்கி தேடிக்கொண்டு இருந்தார்கள். இவர்களிடம் வழி கேட்கலாம் என்று எண்ணி காரின் வேகத்தை குறைத்தவன் அவர்களை கடந்து சிறிது தூரத்தில் காரை நிறுத்திவிட்டு இறங்கி அவர்களை நோக்கி சென்றான். டாடா சுமோ வண்டியின் முன் நின்று கொண்டிருந்த ஆள்,
டே, இங்கதான் கட்டாயம் இருக்கணும், தேடுங்கடா
என்று கத்திக் கொண்டிருந்தான். இந்த ராத்திரி நேரத்தில் கரும்பு தோட்டத்தில் இவங்க எதை இல்லை யாரை தேடுறாங்க என்ற சந்தேகத்துடன் அவனை நெருங்கி போனான் ஹரிஹரன். அதே நேரம் காரின் பின்பக்கத்தில் ஏறிய சுமித்ரா அவன் பரந்தாமனிடம் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தாள். அடக்கடவுளே, இவன் பரந்தாமனுக்கு வேண்டியவனா? அவர்கள் பேசிக் கொண்டிருந்தது காதில் விழாததால் சுமித்ரா பயந்து போனாள். அவனுக்கு தெரியக்கூடாது என்று பின் சீட்டின் இடைவெளியில் பதுங்கிக் கொண்டாள். காலடி சத்தம் நெருங்கி வந்தது. மூச்சு விடமும் பயந்த சுமித்ரா வாயை பொத்தி கொண்டாள். கார் கிளம்பி சாலையில் விரைந்தது. இந்த கார்ல இருந்து எப்படி தப்பிக்கிறது? இவனுக்கு மட்டும் நான் கார்ல ஒளிஞ்சிருக்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா பரந்தாமங்கிட்ட நேராக கொண்டு போய் சேர்த்துருவானோ? காரின் பின் சீட்டுக்கு அடியில் சுருண்டு படுத்திருந்த சுமித்ராவின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அம்மா, நான் திரும்பவும் உன்னை பார்ப்பேனா? ஹரிஹரனின் கார் போடியை தொடும்போது நேரம் நள்ளிரவை தொட்டு கொண்டிருந்தது. அவனுக்கு பசி எடுக்க ஆரம்பித்தது. இந்த நேரத்தில் எந்த ஹோட்டல் திறந்திருக்கும்? ஒரு ஹோட்டல் திறந்திருந்தது. கார் கதவை திறந்து கொண்டு இறங்கியவன் கார் கதவுகள் நான்கையும் பூட்டிவிட்டு போய்விட்டான். அவன் இறங்கியதை அறிந்ததும் சுமித்ரா எழுந்து கார் கதவை திறக்க முயற்சி செய்தாள். ஆனால் அது பூட்டியிருந்தது. கடவுளே, கார்ல இருந்து இறங்கிட்டா எப்பாடுபட்டாவது வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாமே. இதை பார்த்தா போடி போல இருக்கே. இங்கே தானே பரம மச்சானோட அக்கா வீடு இருக்கு. காயின் ஃபோன்லேருந்து ஒரு ஃபோன் போட்டால் போதும், பறந்து வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்களே. சுமித்ரா தவியாய் தவித்தாள். ஆனால் அவளால் காரிலிருந்து வெளியேறவும் முடியவில்லை. அவள் உள்ளே இருந்து கார் கதவை தட்டியது யார் கவனத்தையும் ஈர்க்கவும் இல்லை. ஹரிஹரன் சாப்பிட்டு விட்டு திரும்பி வந்து விட்டான். சுமித்ரா பழையபடி பதுங்கினாள். கார் வேகம் பிடித்து ஓட ஆரம்பிக்க லேசாய் குளிரடிக்க ஆரம்பித்தது. சுமித்ரா காரின் கார்பெட்டின் இதத்தில் தாவணியை இழுத்து போர்த்தி கொண்டு பேக்கில் தலை வைத்து தன்னை அறியாமல் தூங்க ஆரம்பித்தாள்.
போடிமெட்டில் கார் மூணாறிற்கு மலைப்பாதையில் ஏற ஆரம்பித்தது. அதிகாலை மூணாரை அடைந்துவிட்ட ஹரிஹரன் உற்சாகத்துடன் நண்பனின் எஸ்டேட்டிற்கு காரை செலுத்தினான். மலைச்சரிவில் அழகாய் கட்டப்பட்டிருந்த அந்த பங்களாவிற்கு போகும் பாதையின் இருபுறமும் சீராக பாத்தி போடப்பட்டு வளர்ந்த தேயிலை செடிகள் காலை பனியின் குளுமையோடு காட்சியளித்தன. எங்கு பார்த்தாலும் பசுமை பசுமை. மலை பிரதேசத்திற்கே உரிய குளிர் உடலை துளைத்தது. உயரமாய் தெரிந்த மலையின் முகடுகளில் மேகம் தவிழ்ந்து சென்றது. பனிமூட்டத்தின் இடையே பாதை மங்கலாய் தெரிந்தது. தரை பிரதேசத்தில் காண முடியாத பறவைகள் இங்கு பலவும் அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தன. வான்குயில் எஸ்டேட் பங்களாவின் பிரம்மாண்டமான நுழைவாயிலின் எதிரே காரை நிறுத்திய ஹரிஹரன் தன் செல்போனில் தன் நண்பன் விஷாலின் எண்ணை அழுத்த மறுமுனையில் அவன் குரல் கேட்டது.
ஹாய் ஹரி, எப்படி இருக்க? எங்கே இருக்கன்னு கேளு. இது என்னடா கேள்வி? ஒன்று சென்னையில் இருப்ப, இல்லைன்னா பாண்டிச்சேரியில் இருப்ப. ரெண்டு ஊர்லேயும் இல்லை, உன் வீட்டு வாசலில் இருக்க. வாட், மூணாருக்கு வந்திருக்கியா? ரூபா, அம்மா, வாசவி.
மறுமுனையில் விஷால் உற்சாகமாய் தன் மனைவி தாய் தங்கையை அழைப்பது கேட்டது. சிரித்துக்கொண்டே செல்போனை அணைத்து சட்டை பாக்கெட்டில் போட்டவன் நண்பனின் வருகைக்காக காத்திருந்தான். பங்களாவின் கேட் திறந்தது. வாட்ச்மேன் வணக்கம் சொன்னான். ஹரிஹரன் செல்போனில் உரக்க பேசும்போதே விழித்துவிட்ட சுமித்ரா திகைத்தாள்.
இது எந்த ஊர்? எங்க வந்திருக்க?
ஹரிஹரன் காரை பங்களாவிற்குள் செலுத்தினான். நீண்ட பாதையில் ஓடி மிக பெரிய போர்ட்டிகோவில் கார் நின்றது. வீட்டு வாசலிலேயே ஹரிஹரனை வரவேற்க விஷால் மனைவி ரூபாவுடனும் தாய் பத்மாவதியுடனும் தங்கை வாசவியுடனும் நின்று கொண்டிருந்தான்.